Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் பூர்வியை தான் காட்டுறாங்க. அவள் வந்து ஆஃபீஸில் தான் இருக்கா. அவளோட பாஸ் வந்து நிறைய வேலை கொடுத்துருப்பாங்க போல். ஸோ அதனால நிறைய ஃபைல்ஸு, பேக்ஸு, அப்புறம் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் வந்து வருவா. உடனே வந்து கதவை நாக் பண்ணிட்டு உள்ளே வரலாமான்னு கேட்குறா. உடனே அங்கே வந்து எல்லாரும் மீட்டிங்கில் இருப்பாங்களா, இவ யாரா இவ எல்லாத்தையும் தூக்கிட்டு வராளேங்கிற மாதிரி எல்லாரும் ஒரு மாதிரி விசித்திரமாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஆர்யா கேட்குறான், என்ன எல்லா வேலையும் முடிச்சிட்டியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆ சார் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ஓகே எனக்கு வந்து இப்போ ட்ரிங்க்ஸ் வேணும், எனக்கு ஊற்றி கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். உடனே அவள் வந்து சொல்கிறா, எனக்கு இந்த மாதிரிலாம் வந்து பண்ண தெரியாது, எப்படி வந்து ட்ரிங்க்ஸ் ஊற்றணும்னு எனக்கு தெரியாது சார் அப்படின்னு சொல்கிறா. அதெல்லாம் இல்லை, இந்த ஆஃபீஸில் வேலை பார்த்து அதுவும் என்னோட செக்யூரிட்டியாக இருக்குது அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சு தான் ஆகணும், அதனால நீ வந்து ஊற்றி கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். உடனே அவள் வந்து கூகுள்லாம் சர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் தண்ணி கலக்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க்ஸில் தண்ணி கலக்க போறா. உடனே அவ திட்டுறான், இதில் வந்து தண்ணியெல்லாம் கலக்கக்கூடாது, அப்படியே கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து குடிக்கிறான். அதுக்கப்புறம் வந்து நிறைய வேலை கொடுத்து போய் இதை போய் பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு அவளை விரட்டி விட்டுடுறான். அதுக்கப்புறம் இங்க நாகினிட்டேருந்து தப்பிச்சான ஒரு பையன், அவனை தான் காட்டுறாங்க. அவளோட ஃப்ரெண்டுக்காரி சொல்லிட்டு இருக்கா, இந்த பாருடா நான் வந்து நேற்று என்னோட அண்ணன்ட்ட வந்து சொன்னேன், அவரோட நியூஸ் சேனல்ல இந்த மாதிரி நாகினி இருக்கா, அவள்கிட்ட இருந்து எல்லாரும் பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனா அவர் போட மாட்டேன்ட்டாரு, அதனால என்னோட அப்பாட்ட போய் நீ போய் பேசு போ ஆஃபீஸ்க்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவான். உடனே அவனும் ஆஃபீஸ்க்கு கிளம்புவான். இங்க அப்படியே நம்மளோட பூர்வியை காட்டுறாங்க. அவ வந்து ரொம்ப சின்சியரா ஒர்க் வந்து பார்த்துட்டு இருக்கா. அப்ப அவளுக்கு நல்லா தூக்கம் வருது. பட் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்படியே வேலை பார்த்துட்டு இருப்பாளா. அப்பதான் அவளோட அக்கா காரி வரா. ஏ பூர்வி என்னாச்சு, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுல, வா போலாம் வீட்டுக்கு அப்படின்னு கூப்பிடும்போது, இல்லக்கா இங்க நிறைய ஃபைல்ஸ் இருக்கு, நிறைய ஒர்க் இருக்கு, நான் முடிச்சுட்டு தான் வருவேன், நீ போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவளை அனுப்பி வச்சுட்டு இவ வந்து ரொம்ப வந்து வேலை பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாகி அப்படியே அந்த இடத்துலயே படுத்து தூங்கிடுறா. தூங்குன கொஞ்ச நேரத்திலேயே ஆர்யா வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறான். இவ எவ்வளவு தைரியம் தான் ஏன் முன்னாடியே தூங்குவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவளை தட்டி எழுப்புறான். உடனே அவளும் முழிச்சிடுறா. என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கிறா. உடனே சாரை பார்த்துட்டு, ஐயோ சார் நீங்களா, சாரி சார் நான் வந்து டயர்டாகி தூங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்கிட்ட எந்த ரீசனும் சொல்லாத, இந்த மாதிரி நியூஸ் வந்து ரீட் பண்ணும், அதுக்காக எல்லா பேப்பர்ஸையும் எடுத்துட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு அவளை விரட்டுறான். உடனே அவளும் எல்லா பேப்பர்ஸையும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. அப்போ வந்து அவ சொரிஞ்சுக்கிட்டே இருக்கா. அவளுக்கு வந்து ஒரு அரிப்பு இருக்கு, அந்த தோல்லாம் உரியுதுல்ல, ஸோ அதனால அவளுக்கு அரிப்பு இருக்கு. அப்படி இந்த மாதிரி இவ சொரிஞ்சிட்டே இருக்கிறத பார்க்கும்போது அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னடா அது இவ வந்து இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாக்குறான். அதுக்கப்புறம் அவன்கிட்ட எஸ்கேப் ஆகிறதுக்கு என்ன பண்றா, சைலண்டா மாடிக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு போறா. இவன் வந்து போறத வந்து அந்த நாகினிட்டேருந்து தப்பிச்சாலும் அந்த பையன் பாத்துடுறான். பார்த்துட்டு இவ வந்து நம்ம அன்னைக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்கள்ட்ட தப்பா நடந்துக்க பார்த்தோமே, அந்த பொண்ணு தானே இவ, இவகிட்ட நம்ம போகும்போது தானே அந்த நாகினி நம்மளை வந்து கொல்ல பார்த்தா, இவ பின்னாடி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவளை ஃபாலோ பண்ணிட்டு மாடிக்கு போறா. அங்க வந்து நம்மளோட பூர்வி என்ன பண்றா, அவளோட தோல்லாம் வந்து அப்படியே உரியுது. பாம்புக்கு உரியும்ல, ஸோ அந்த மாதிரி உறிஞ்சிட்டு இருக்கு. இவளும் அதை எடுத்து எடுத்து போடுறா. அவளுக்கு ஒரு மாதிரி வந்து இருக்கு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா நாகினியா மாற ஆரம்பிக்கிறா. இதெல்லாம் தூரத்துல இருந்து அந்த பையனும் பாக்குறான். அவனுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. இந்த விஷயத்த வந்து எல்லாத்துட்டையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து ஓடிட்டு இருக்கான். அந்த அப்பாக்காரர் இருக்கார்ல, ஸோ அவர்கிட்ட வந்து சொல்றதுக்கு வந்து போவான். உடனே வந்து அவங்க வந்து நாகினியை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்களா. உடனே வந்து நாகினி வந்துட்டா வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி கத்துறான். என்னடா உளர்ற, யாரு, எங்க இருக்கா நாகினி அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்க, அப்ப கரெக்டா அங்க பூர்வி வராளா. உடனே இந்த பொண்ணு இருக்கால, இவ தான் நாகினி, இவ வந்து அவளோட தோலை உரிச்சிட்டு இருந்தா, நாகினியா மாறினா நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். உடனே அந்த ஆளுங்களும் வந்துட்டு ஏ நீ தான் நாகினியா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி கேட்கும் போது உடனே அவ பயந்துட்டு ஓடிடுவா. உடனே அவளை பிடிக்கலான்னு போகும்போது அந்த பையன் இருக்கான்ல, அவன் ஒரு மாதிரி சிரிக்க ஆரம்பிக்கிறான். ஏ என்னடா சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, ஆமா நான் சும்மா விளையாண்டேன், இவளை பார்த்தா நாகினி மாதிரியா இருக்கு, உங்ககிட்ட சும்மா பிராங்க் பண்ண அங்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவன் இருக்கானே எப்ப எது பேசணும்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டிட்டு இருக்காங்க. என்னடா இது, இந்த பையன் என்ன இப்படி மாத்தி மாத்தி பேசுறான், பூர்விய நாகினி மாதிரி பார்த்துட்டு இவங்க கிட்ட சொல்ல தானே வந்தான், இப்ப எதுக்கு பொய் சொல்றான் அப்படிங்கிற மாதிரி தானே யோசிக்கிறீங்க. அதுக்கு என்ன ரீசன்னு இப்பதான் நமக்கு காட்டுறாங்க. அந்த பையன் உண்மையாவே வந்து சொல்லலான்னு தான் வந்திருப்பான். அவனை வந்து கார் டிக்கியில வந்து கடத்தி வச்சுட்டு அந்த இளமையான நாகினி வந்து அந்த பையன் மாதிரி உருவெடுத்து அங்க போயிருப்பா. அப்புறம் அந்த பூர்வியா வந்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது அந்த வயசான கிழட்டு நாகினி தான். இதெல்லாம் பார்த்தா அந்த பையனுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு பாக்குறான். அப்படி வேகமா ஓடிட்டு இருக்கும் போது ஒரு இடத்துல வந்து அப்படியே மயக்க போட்டு விழ போறான். உடனே அங்க வந்து ரெண்டு நாகினியும் மிரட்டிட்டு இருக்காங்க. இந்த பாரு, இப்ப பூர்வியை வந்து நீ நாகினியா பார்த்த விஷயத்த யார்ட்டையுமே சொல்லக்கூடாது, ஒருவேளை சொன்னா உன்னோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்மளோட பூர்வியை காட்டுறாங்க. அவ வந்து மொட்டை மாடியில வந்து அப்படியே மயக்க போட்டு விழுந்திருப்பாளா. இப்பதான் அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மயக்க தெரியுது. அப்படியே எந்திரிக்கிறா. எந்திரிச்சு பார்த்த உடனே அவளோட ஸ்கின் வந்து நார்மலா இருக்கு. அவளுக்கு எந்த விதமான அரிப்பும் இல்ல. அப்பாடா நம்ம நார்மல் ஆயிட்டோம், சரி சரி வேலை பார்க்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கீழே போறா. அங்க போயிட்டு வேலை பார்க்கலான்னு போனா அவளுக்கு வந்து கண்ணாடி போட்டுமே கண்ணு சரியாவே தெரிய மாட்டுது. என்னடா இது சத்திய சோதனை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அப்பதான் அவளோட ஃப்ரெண்டுக்காரி அங்க பாரு ஆரிய சார அப்படிங்கிற மாதிரி கூட்டிட்டு போய் காட்டுறா. இவளும் கண்ணாடியை கலட்டி பாக்குறா. அப்பதான் அவளோட கண்ணு நல்லா தெளிவா தெரியுது. நம்மளோட ஆரியாவை அப்படி வச்ச கண்ணு வாங்காம பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்கா. அட நம்மளுக்கு கண்ணாடி போடாமலே இவ்வளவு தெளிவா கண்ணு தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறா. அதோட சரி டைம் ஆயிடுச்சு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை கழட்டி வச்சுக்கிட்டு அவ பாட்டு வேக வேகமா வேலை செய்யறா. அப்படி மின்னல் வேகத்துக்கு பண்றா. அங்க ஓடுறா இங்க ஓடுறா, கட கட கடன்னு ஒரு வாரத்துக்கு தேவையான எல்லா ஃபைல்ஸையுமே ரெடி பண்ணிடுறா. உடனே அந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு ஆரியா கிட்ட போய் காட்டுறா. இந்த பாருங்க சார், ஒரு வாரத்துக்கு தேவையான எல்லா ஃபைல்ஸையும் ரெடி பண்ணிட்டேன், எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே ஆரியாவுக்கு பயங்கர ஷாக்கு. என்ன சொல்ற, அதுக்குள்ளேயா முடிச்ச, எப்படி நீ அவ்வளவு சீக்கிரம் முடிச்ச அப்படின்னு கேட்க, இல்ல சார் எனக்கு வந்து ஈஸியா இருந்தது, டக்கு டக்குன்னு முடிச்சிட்டேன், இப்ப நான் தான் வேலையை முடிச்சிட்டேன்ல, நான் வீட்டுக்கு போவா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனும் சரின்னு சொல்லிட்டு போறான்.
அதுக்கப்புறம் அவளும் போறா. இவன் ஆர்யா வந்து அவ போனதுக்கு அப்புறமும் அவளை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கான். எப்படி இவ பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆயிடுறான். அதுக்கப்புறம் இங்க பூர்வி வந்து ரோட்டுக்கு வரா. அங்க பார்த்தா பயங்கரமா இருட்டா இருக்கு. ஐயோ என்னடா அது, நம்ம வந்து கரெக்டான நேரத்துக்கு வரலையே, பஸ் வேற போயிருக்குமே அப்படின்னு யோசிக்கும் போது அப்பதான் பஸ் கரெக்டா போகுதா. உடனே அவ ஃபாலோ பண்ணிட்டு போறா. வேகமா ஓடி போய் நிறுத்துங்கண்ணா நிறுத்துங்கண்ணா அப்படின்னு சொல்றான். ஆனா அந்த பஸ் வேகமா போயிடுது. உடனே இவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. வேகமா வந்து இவளும் ஓடி போறா. அப்படியே மின்னல் வேகத்துக்கு இவ பறந்து வரதை பார்த்த பஸ் டிரைவருக்கே பயங்கர ஷாக்கா இருக்கும். அவரு ரொம்ப ஹை ஸ்பீட்ல போயிட்டு இருக்காரு. இவளும் ஃபாலோ பண்ணி வேகமா ஓடி வந்துட்டு இருக்கா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வேகமா வந்து அந்த பஸ்லயும் வந்து ஏறிடுறா. ஏன்னா அப்படி இருக்கீங்க, நான் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு கத்திக்கிட்டே இருக்கேன், நீங்க பாட்டு போயிட்டே இருக்கீங்கன்னு சொல்ல அவன் வந்து அப்படியே முழிச்சிட்டு இருக்கான். என்னம்மா நீ என்ன ஒலிம்பிக்ல வந்து ஓடிட்டு வந்தியா, என்ன இவ்வளவு ஸ்பீடா ஓடுறியே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் இவளும் யோசிக்கிறா, ஆமா நம்ம எப்படி இவ்வளவு ஸ்பீடா வந்தோம் அப்படின்னு. அப்பதான் பக்கத்துல ஒரு பொண்ணு உட்காந்துட்டு சொல்றா, ஆமா உங்களோட ஆபீஸ் எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. அதுவா, அது வந்து ரொம்ப தூரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன ரொம்ப தூரம் இருக்கா, வெறும் 5 நிமிஷத்துல 10 கிலோமீட்டர் எப்படி நீங்க ஓடி வர முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்பதான் இவளுக்கே வந்து சுய நினைவே வருது. அப்பனா நமக்குள்ள ஏதோ ஒரு சக்தி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிக்கிறா. அதோட இங்க அவ வந்து தோல்லாம் உரிச்சிருப்பாள்ல, சோ அது எல்லாத்தையுமே இந்த 2 நாகினிகளும் எடுத்துட்டு வந்து கோயில்ல வந்து ஒரு சிம்மாசனம் இருக்கும்ல, அதாவது நம்ம அனந்த நாகினிக்கான சிம்மாசனம், அதுல வந்து அதை வச்ச உடனே பாலடைஞ்சு போயிருந்த அந்த இடம் அப்படியே வந்து ஜொலிக்க ஆரம்பிச்சிருது. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க 2 பேருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கூடிய சீக்கிரத்துல நம்மளோட அனந்த நாகினி இந்த சிம்மாசனத்துல வந்து உட்காருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சீனை அங்க கட் பண்ணா எங்க அக்காக்காரி என்னன்னா அவளோட பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்ல ஆர்யாவோட தம்பி, அவன்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கா. இந்த மாதிரி வந்து நம்மளோட காதல் வந்து அடுத்த எல்லைக்கு போயிடுச்சு, நான் வந்து பிரெக்னெண்டா இருக்கேன், இந்த விஷயத்த வந்து எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா இவ்வளவு பெரிய பிரச்சனையாகும் தெரியுமா, என்ன நீ ஏமாத்த மாட்டல, என்ன கல்யாணம் பண்ணிப்பல அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு கேக்குறா. உடனே அவன் சொல்றான், என்ன பிபி இப்படி சொல்ற, உன் மேல நான் என் உயிரே வச்சிருக்கேன், என்னோட அண்ணனுக்கு கல்யாணம் ஆக போகுது, அவனுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இவளை ஏமாத்திட்டு இருக்கா. இவளும் அதெல்லாம் நம்ப தான் செய்யறா. அப்படியே இவ கார்ல இருந்து இறங்கி வரும்போது இவ வந்து பிரெக்னன்சி கிட் வச்சிருப்பா, அது வந்து கீழே விழுந்துடும். அதை வந்து பூர்வி பாத்துருவா. உடனே இவளுக்கு பயங்கரமா ஷாக் ஆகும். வீட்டுக்கு போனதும் தன்னோட அக்காட்ட வந்து பேசிட்டு இருக்கா. ஏன்க்கா அப்படி பண்ண, இந்த மாதிரிலாம் நீ பண்ணுவேன்னு நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லும் போது, இதெல்லாம் ஒரு எமர்ஜென்சியா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும் போது அப்பதான் வந்து அவ சொல்றா, அவங்கெல்லாம் வந்து பெரிய பணக்காரங்க, உன்னை வந்து ஏமாத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டா, இல்ல அவன் வந்து என் மேல ரொம்ப ட்ரூவான காதல் வச்சிருக்கான், ஸோ அதனால அவன் கண்டிப்பா என்னை ஏமாத்த மாட்டான், நீ வந்து இந்த விஷயத்த வந்து அப்பா அம்மாட்ட சொல்லாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து இங்க கெஞ்சிட்டு இருக்கா. இங்க வந்து அந்த தம்பிக்காரனை தான் காட்டுறாங்க. அவன் சரியான பிளே பாய் போல, அவனோட சித்திக்காரிட்டையே வந்து ரொமான்டிக்கா பேசி ஃப்ளோட் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் தெரியாம நம்மளோட அனந்தா வந்து இவனை சின்சியரா காதலிச்சிட்டு இருக்கா. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. அடுத்த நாள் ஆகுது. பூர்வி வந்து எப்போதும் போல ஆபீஸ்க்கு வந்து வேகமா போறா. அப்ப தடுமாறி விழ போறா. அப்ப ஆர்யா வந்து அழகா அவளை பிடிச்சிடுறா. அப்படியே ஐ கான்டாக்ட்ல 2 பேரும் பார்த்துட்டே இருப்பாங்க.
அப்பதான் ஆர்யா கேக்குறான், உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, ஏன் கீழே பார்த்து நடக்க மாட்டேன், ஃபர்ஸ்ட் அந்த சோடா புட்டி கண்ணாடியை நல்லா போடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் இல்ல சார், இப்பெல்லாம் வந்து இந்த கண்ணாடி போடாமலேயே கண்ணு நல்லா தெரியுது தெரியுமா அப்படின்னு சொல்ல, சரி சரி வீண் பேச்சு பேசாத, இன்னைக்கு எதெல்லாம் முக்கியமான நியூஸ்னு சொல்லிட்டு பேப்பர்ல இருந்து படி அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, இவளும் வரிசையா வேக வேகமா எல்லாத்தையும் கடகடன்னு படிக்க ஆரம்பிக்கிறா. இதெல்லாம் பாக்குற அவனுக்கு என்னடா அது, இந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் ரொம்ப வந்து லேசியா இருந்தா இப்ப என்ன இவ்வளோ வந்து சுறுசுறுப்பா இருக்காளே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த ஹீரோட அப்பாக்காரன், அதாவது அந்த தீவிரவாதிகள்லாம் இருக்கானுங்கள, அவனுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த டிராகனை பார்க்க தான் போறாங்க. அந்த டிராகனை பார்த்துட்டு, ஏய் என்னடா மச்சான் இவ்வளோ பெருசா இருக்கு இந்த டிராகனு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமா அந்த நாகினியை வந்து அழிக்கிறதுக்காக நானே வந்து ஸ்பெஷலா உருவாக்கியிருக்கேன், இந்த டிராகன் மட்டும் அந்த நாகினியை பார்த்துச்சு அப்படியே வந்து சின்ன பின்னமா ஆக்கிடும், நம்மளை வந்து அந்த நாகினி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். சரி நம்மளோட பிளான் தான் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்பதான் அந்த ஆளு சொல்றான், இந்த மாதிரி வந்து மகா கும்பமேளா வந்து வரப்போகுது, ஸோ அந்த நேரத்துல தான் நாகினி வந்து நம்மளை தாக்க வருவா, ஒருவேளை அப்படி வரும்போது இந்த டிராகன் வந்து அவளை அழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் வந்து சொல்லிட்டு இருக்கான். இங்க வந்து அப்படியே வந்து பூர்வியை தான் காட்டுறாங்க. அவ வந்து அவளோட ஃப்ரெண்டுக்காரி ஒருத்தவ வரா. அவ வந்து அந்த ஹீரோட அப்பாவை தான் பார்க்க போறாளா. உடனே வந்து ஏய் நீ என்னடி இங்க பண்ற அப்படின்னு கேட்டா, இல்ல என்னோட பாய் ஃப்ரெண்ட் வந்து இங்க தான் வேலை பார்த்தா, கொஞ்ச நாளாவே அவனை காணோம், அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி வந்து அவன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வீடியோ வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு காட்ட, அதுல அவன் ரொம்ப கொடூரமான முறையில இறந்து போயிருக்கான். இங்க ஆபீஸ்ல ஏதோ ஒரு தப்பா ஒண்ணு நடக்குது, இதை கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி பூர்வியும் பேசிட்டு இருக்கா. உடனே இதை வந்து நான் என்னோட பாஸ் ஆரியாட்ட காட்ட போறேன்னு சொல்லிட்டு போறா. அதுக்குள்ள இந்த ஃப்ரெண்டுக்காரி என்ன பண்றா, தன்னோட காதலனை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக அங்க வந்து ஒரு லிஃப்ட் இருக்கு, அது வந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தான் போகும். அங்கதான் இந்த தீவிரவாதிகள்லாம் இருக்கானுங்கள, அவனுங்களாம் அந்த டிராகனை வச்சிருக்கானுங்க. அந்த இடத்துக்கு இவ வந்து தெரியாம அங்க போயிடுறா. அங்க போனா இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு அங்க ஒரு டிராகன் இருக்கிறதையும் இவ பாத்துடுறா. உடனே வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கா. அவங்கெல்லாம் இவளை பார்க்காமலே அங்கிருந்து போயிடுறாங்க.
அதை விட இங்க பூர்வி வந்து தன்னோட ஃப்ரெண்டுக்காரியை தான் தேடிட்டு இருக்கா. எங்க பார்த்தாலும் தேடி பாக்குறா, அவளை காணோம். எங்கடா போனா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அப்புறம் பக்கத்துல ஒரு லிஃப்ட் இருக்கு, அதுல இறங்கி கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றா. அந்த ஆபீஸோட அடி பாகத்துல தான் அந்த டிராகன் வந்து இருக்கு. சோ இது தெரியாம அவளும் கீழே போறா. இவளோட அந்த ஸ்மெல்ல வந்து உணர்ந்த அந்த டிராகனுக்கு பயங்கரமா கோவம் வருது. அப்படியே சங்கிலியெல்லாம் உடைச்சிக்கிட்டு அப்படியே வெளியே வந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல அந்த வாட்ச்மேன்காரன் என்ன பண்ணிடுறான், அந்த லிஃப்ட்டை வந்து மேல் நோக்கி ஆன் பண்ணிடுறான். உடனே வந்து நம்மளோட பூர்வியும் வந்து கீழே போகாம மேலேயே வந்துடுறா. அப்போ வந்து அவன் திட்டிட்டு இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி வந்து இந்த ஆஃபீஸோட ஓனர்ஸ் மட்டும் தான் அந்த அடிபாகத்துக்குலாம் போக முடியும், நீங்களாம் இங்க வந்து வரக்கூடாது போங்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விடுறான். ஐயோ சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அங்கேருந்து போயிடுறா. கீழே வந்து அந்த டிராகனையும் அவ பார்க்க போல. இப்ப அந்த டிராகன் வந்து முழு வெறியோட இருக்கு. அங்க வந்து மயூரிய பாத்துருது. உடனே அவளை அப்படியே கையில புடிச்சு அவளை அப்படியே கொல்ல போதா என்னன்னு தெரியல. அதோட இந்த எபிசோட முடிச்சிட்டாங்க. இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.